தூத்துக்குடியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகத்தில் நடைபெற்று வரும் பெண்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் ஆகியோர் புகைப்படங்களை ஏந்தியபடி மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உத்தரவுப்படி எஸ்டிஆர் சாமுவேல்ராஜ் ஆலோசனைப்படி உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமை மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுத்து நிறுத்தாத தமிழக அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழக மகளிர் அணி நிர்வாகி மரியா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி எம்ஜிஆர் பூங்கா எதிரே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக மகளிர் அணியினர் கலந்து கொண்டு வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரது புகைப்படங்களை ஏந்தியபடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தளபதியார் விஜய் அவர்களின் ஆணையின்படியும் பொதுச் செயலாளர் ஆனந்தர் அவர்களின் வலியுறுத்தலின்படியும் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் எஸ்டிஆர் சாமுவேல்ராஜ் அவர்கள் சார்பாக நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இன்று உலக மகளிர் தினம் மார்ச் 8, அதை சர்வதேச உலக மகளிர் தினமா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு என்ன இருக்கு? வெறும் இந்த நாளை சமையல் போட்டியாவோ உலக அழகிகள் போட்டியாவோ கோல போட்டியாவே நடத்தி இந்த சமுதாயத்துல நாங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கான சுதந்திரம் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. மார்ச் 8 வந்து பெண்களுக்கான சுதந்திர தினமா தான் அறிவிக்கப்பட்டது. ஆனா அந்த சுதந்திரம் வந்து இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. இன்னும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய முதியவர்கள் வரைக்கும் ஆளாகிட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த ஆட்சியில எங்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்கு? இந்த ஆட்சி இந்த சுதந்திரத்துக்காக என்ன பண்ணுனது எங்களுக்காக? அத வந்து கேள்வியா கேட்கறதுக்காக தான், அந்த தமிழக ஆளும் கட்சிகிட்ட வந்து கேள்வியா கேட்கறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி இருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்து மூலியமா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடியல் கிடைக்கணும்னு நாங்க நம்புறோம். உதயசூரியன் விடியலின் ஆட்சி விடியலின் ஆட்சின்னு சொல்றாங்க. எங்களுக்கு எந்த விடியலும் தெரியல. இனி எங்க தளபதியார் விஜய் வந்தா மட்டுமே இது விடியலின் ஆட்சியா இருக்கும்னு நாங்க நம்புறோம். எங்க அண்ணன் விஜய் வந்து கண்டிப்பா வருவாங்க. 2026ல முதலமைச்சர் பதவியில உட்காருவாங்க. என் பேரு மரியா, நான் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து வர்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.